இனிய தமிழ் வணக்கம். வெல்க தமிழ்.
இனிய தமிழ் வணக்கம். வெல்க தமிழ்.
வெயில் காலம் ஆரம்பிச்சிருச்சு. ஆனாலும் இடையிடையே மழை பெய்து நம்மை குளிர வைக்கின்றது. நேத்து இன்னைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா செம்ம மழைங்க. என்னோட பணியாற்றுகின்ற ஒரு ஆசிரியர் சொன்னாங்க, வானம் வெளுத்தது போல் கருத்தது அப்படின்னு சொன்னாங்க. இது இயல்பான வார்த்தை. இப்படி உள்ளது உள்ளபடியே கூறுவது ஒரு வெளிப்பாடு. கவிமணி தேசிக விநாயகனார் ஒரு பாடல் பாடியிருப்பாரு. நீங்க அடிக்கடி கேட்கிற பாடல் தான். தோட்டத்தில் மேயுது வெள்ளை பசு, அங்கே துள்ளி குதிக்குது கன்று குட்டி. தோட்டத்தில் மேயுது வெள்ளை பசு, அங்கே துள்ளி குதிக்குது கன்று குட்டி. அம்மா என்குது வெள்ளை பசு, உடன் அண்டையில் ஓடுது கன்று குட்டி. நாவால் நக்குது வெள்ளை பசு, பாலை நன்றாய் குடிக்குது கன்று குட்டி. முத்தம் கொடுக்குது வெள்ளை பசு, பாலை முட்டி குடிக்குது கன்று குட்டி. இந்த பாடல்ல பசுவுக்கும் கன்றுக்கும் ஆன பந்தத்தை அழகாக இயல்பாக எடுத்து கூறியுள்ளார் கவிஞர். இப்படி உள்ளது உள்ளபடியே கூறுவது இலக்கணத்துல இயல்பு நவிற்சி அணி அப்படின்னு சொல்லுவாங்க. கழுத்துல மாட்டுறது மட்டும் அணி இல்லைங்க. நம்முடைய புலவர்கள் தங்களுடைய கற்பனையை, திறனை பாடல்களில் வெளிப்படுத்தியுள்ளார்கள். பாடல்களை அழகுபடுத்துவதற்காக தங்களுடைய கற்பனையையும் திறனையும் சேர்த்து அழகுபட கூறுவது அணியாகும். அணி என்பது அழகு என்பர். நம்மை அழகுபடுத்துவதற்கு எவ்வாறு உடை அணிகின்றோமோ, நம்மை அழகுபடுத்துவதற்கு எவ்வாறு அணிகலன்களை அணிகின்றோமோ, அதை போல கவிஞர்கள் தங்களுடைய பாடல்களை அணிகளை கொண்டு அழகுபடுத்தியுள்ளார்கள். நாம அழகா இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவோம். நாம அழகா இருக்கிறதுக்கு நம்மளை என்ன செய்வோம்? அழகுபடுத்திக்குவோம். எப்படியெல்லாம் உங்களை அழகுபடுத்திக்குவீங்க?
ஆடை அணிந்து அழகுபடுத்திக்குவோம்.
ஆடை உடுத்தி அழகுபடுத்திக்கிடுவோம். வேற
அணிகலன் போட்டு.
அணிகலன்கள் போட்டு நம்ம அழகுபடுத்திக்குவோம். அதே மாதிரி புலவர்கள் பாடல்களுக்கு அழகு சேர்க்கிறாங்க. எப்படி அப்படின்னு சொன்னா, சின்ன குழந்தைங்களுக்கு மருந்து கொடுக்கறதுக்கு பெரியவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா, அந்த மருந்தோட தேனை கலந்து கொடுப்பாங்க. அந்த மருந்தோட கசப்பு தெரியாது. அது மாதிரியே புலவர்கள் தாங்கள் கூற வருகின்ற கருத்தை என்ன செய்வாங்க அப்படின்னா, மருந்துல தேன் கலக்கிற மாதிரி தங்களுடைய பாடல்களை சுவைப்பட கூறுவதற்காக கற்பனையையும் திறமையையும் அந்த பாடல்கள்ல குழைத்து அதை சிறப்பானதாக ஆக்குவாங்க. பயன்படுத்துற அந்த யுக்திக்கு பேரு அணி. என்ன பேரு?
அணி.
அணி இலக்கணம். என்ன இலக்கணம்?
அணி இலக்கணம்.
எப்படி இருக்குதோ அதை அப்படியே உள்ளது உள்ளபடியே கூறுவது இயல்பு நவிற்சி அணி. ஒரு பாடலின் பொருளை இயல்பு மாறாமல் உள்ளது உள்ளபடியே கூறுவது இயல்பு நவிற்சி அணி. குதிரை வேகமாக ஓடியது. இதில் பயின்றுள்ள அணி இயல்பு நவிற்சி அணி. ஒரு பொருளின் இயல்பை உள்ளது உள்ளபடியே அழகுபடுத்தி கூறுவது இயல்பு நவிற்சி அணியாகும். இதனை தன்மை நவிற்சி அணி என்ப. ஒரு பொருளின் இயல்பை உள்ளது உள்ளபடியே அழகுபடுத்தி கூறுவது இயல்பு நவிற்சி அணியாகும். இதனை தன்மை நவிற்சி அணி என்ப. ஒரு பொருளின் இயல்பை உள்ளது உள்ளபடியே அழகுபடுத்தி கூறுவதற்கு பெயர் இயல்பு நவிற்சி அணி. மாடு புல் மேய்ந்தது, காற்று வீசியது, மலர்கள் மலர்ந்தன. இயல்பு நவிற்சி அணி. தன்மை நவிற்சி அணி என்றும் கூறுவர். கையில் அணிந்துள்ளது அணி, வாயில் உதிர்க்கின்ற பேச்சில் அணிவது இயல்பு நவிற்சி அணி. நன்றி, வணக்கம்.